Praise the Lord, brothers and sisters. Welcome to Sunday Sounds. இது உங்கள் Golden Michel Formula.
திகையாதே, நான் உன் தேவன். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன். என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஏசாயா 41:10. இன்றைக்கு உங்களை பார்த்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்னை அறியாத ஜனங்கள் தங்கள் வாழ்க்கையில் நடக்கின்றவைகளைக் கண்டு திகைத்து போய் நிற்கலாம். ஆனால் என்னுடைய பிள்ளையாகிய நீயோ அப்படி திகைக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் நான் உன்னுடனே இருக்கிறேன். உன் படகில் நான் இருக்கிற வரைக்கும் அது மூழ்காது. அது தப்பாமல் சேர வேண்டிய கரையை நிச்சயம் சேரும். பிரச்சனைகளும் சோதனைகளும் உன்னை சூழ்ந்து வந்து உன் பலனை இழக்க செய்யும். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறதென்று என்னை நோக்கி உன்னை கேள்வி கேட்க வைக்கும். உன் விசுவாசத்தை விட்டு உன்னை வழிவிலக செய்துவிடும். நீயோ அவைகளுக்கு இடம் கொடுக்காமல் என்னுடைய கரத்தை உறுதியாய் பிடித்துக்கொள். என் நீதியின் வலக்கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன் என்பதை நான் உனக்கு கொடுத்த என் வாக்குத்தத்தம். அதை ஒரு நாளும் மறந்து போகாதே. ஜெபம். பரிசுத்த பிதாவே, நான் சூழ்நிலைகளைக் கண்டு திகையாமல் உம் நீதியின் வலக்கரத்தை உறுதியாய் பிடித்து கொள்ள எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.